இந்த சாக்கு பையோட ஒரு சின்னதாக அந்த காலத்து ஸ்டோரிங்க. இப்போல்லாம் இந்த பிளாஸ்டிக் பேக்கெட்டாக தானேங்க நமக்கு ரைஸ் வருது. அப்போல்லாம் என்னென்னா அந்த கோணி சாக்கு பைன்னு சொல்லுவாங்க. அதாவது எங்கள் ஊரில் சணல் சாக்குன்னு சொல்லுவாங்க. சணலால் ரெடி பண்ண சாக்கு நல்லா இறுக இருக்குங்க. அதில் ஒரு அரிசி நெல் கூட ஒரு தானியங்கள் கூட வெளியில் வராது. அவ்வளோ இறுக்கமாக அதை மிஷினில் தான் அந்த சாக்கெல்லாம் தயார் பண்ணியிருப்பாங்க. அந்த சாக்கில் தான் எல்லா தானியங்களுமே மூடை மூடையாக விற்கும். வீட்லேயும் ஸ்டோர் பண்ணுறதும் அந்த சாக்கு பையில் போட்டு அந்த விளிம்பை வந்து கோணி ஊசின்னு சொல்லுவாங்க. அதை வச்சு குத்தி குத்தி அந்த சாக்கு பையை வாய்ப்பகுதியை கட்டி வச்சுருவாங்க. எல்லா தானியங்களுமே அரிசியாக இருந்தாலும் சரி, நெல்லாக இருந்தாலும் சரி, கடலையாக இருந்தாலும் சரி, எல்லாமே பெரிய சாக்கில் தான் அந்த மாதிரி காய வச்சு நல்லா பக்குவப்படுத்தி வெயிலில் காய வச்சு அந்த கோணி சாக்கு கோணி ஊசி வச்சு அந்த சணல் போட்டு தைச்சி வாய்ப்பகுதி இருக்கும். இப்போ இந்த பாக்கெட்டெல்லாம் அந்த உருவுறோம் பார்த்திங்களா, இந்த சவுண்டு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எங்கள் வீட்டில் பிள்ளைங்க எல்லோரும் இருந்தாங்க, பேத்தியே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், போட்டி வந்துடும். நான் உருவுறேன், நான் உருவுறேன், நான் கலட்டுறேன்னு. இன்றைக்கி நான் தான் ஜாலியாக அதை கழட்டிக்கிட்டு இருந்தேன். அதையுமே அந்த சவுண்டை தனியாக ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், இதோட சேர்த்து விட்றேன் பாருங்கள். அந்த சவுண்டு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம செக் பண்ணிடுவாங்க. அம்மா சொல்லுவாங்க, வாங்கினதும் அரிசியை செக் பண்ணணும்ப்பாம்பாங்க. அப்போல்லாம் வீட்டில் தான் நாங்கள் அரிசி நெல்லெல்லாம் வீட்டிலே இருக்கும், அதை வந்து அரிசி ஆக்குவோம் மிஷினில் கொடுத்து. இப்போ வந்து கடையில் நம்ம வாங்குறதால இதை வந்து வாங்கினதும் கொஞ்சம் வாயில் எடுத்து போட்டு கடித்து பார்த்தா நல்லா காய்ச்சல் இருந்தால் தாங்க அரிசி குழையாமல் இருக்கும். இந்த பழைய அரிசி கொஞ்சம் புது அரிசின்னா அது வாசமும் தெரிஞ்சு போய்டும். அது புது அரிசின்னா அது கொஞ்சம் குழையும். அதனால் நம்ம தண்ணி வச்சு குக்கரில் வச்சாலும் சரி, பாத்திரத்தில் வடித்தாலும் சரி, பார்த்து வடிக்கணுங்க. அப்போ அம்மா அதெல்லாம் டிப்ஸ் எல்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி தான் அரிசி வந்து நாங்கள் பார்த்து நல்லா காஞ்ச அரிசியாக பழைய அரிசி அப்படி தான் கேட்டு வாங்குவோம். பழைய அரிசிங்கிறப்ப உங்களுக்கு சாதமும் கொஞ்சம் நல்லா குவான்டிட்டி அதிகமாக இருக்குங்க. நல்லா நின்று நிதானமாக வேகும், குழையாது. அவசரப்பட்டு நம்ம வடிக்கணும்னு அவசியம் இல்லை. புது அரிசினா ரொம்ப பார்த்துக்கிட்டே இருக்கணும், குழஞ்சிரும், டேஸ்ட் மாறிடும்ல. இப்போ குழம்பெல்லாம் நல்லாயிருக்கும், காயெல்லாம் நல்லாயிருக்கும். குழஞ்சிருச்சுன்னா சாப்பாடு கெட்டு போய்டும். அந்த கொஞ்சோண்டு எடுக்கிறேன் பார்த்தீங்களா, அது அம்மா சொன்ன டிப்ஸ் தான். துளியோண்டு வாயில் போட்டு பார்த்தா நல்லா காய்ச்சலோட நல்லா இருந்துச்சு. இந்த பேக்கெட்டை ஈஸியாக கலட்டிட்டேங்க. அந்த கலட்டுற சவுண்ட் நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், அப்புறமா அடுத்த பேக்கெட்டு இந்த இது வந்து இந்த பிராண்டில் நான் சமையலுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் நம்ம அதை கலட்டிடலாம்ல, ஈஸியாக உருவிடலாம்ல அப்படின்னு நினச்சி, இது மிஷின் தையல் தாங்க, அழகாக கலட்டிடலாம், கட கட கடன்னு வரும் சவுண்டோட. இது பார்த்திங்கன்னா அன்றைக்கி எனக்கு காலை வாரி விட்டுடுச்சு. சமைக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் அதை கலட்டினோம்னா ஒன்றுமே என்னால் நகர்த்தவே முடியல. பிட்டு பிட்டாக கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. எங்கேயோ ஒரு தப்பு நடந்துருச்சு. அந்த லூப் வந்து கட கட கடன்னு உருவிக்கிட்டு வரும், அது வரவே இல்லை. சரி பரவாயில்ல, இதுவும் நம்ம அன்றைக்கி என்ஜாய் பண்ண. எனக்கு இந்த நூல் கலட்டுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருமே இருக்கிறப்ப அந்த போட்டி போடுவோம். ஆனால் நான் விட்டு கொடுத்துருவேன், ஆனால் ஆசைப்படுவேன். பட் அந்த ஆசை வந்து இன்றைக்கி எனக்கு சரியாக அமையலை. அதனால தான் சும்மா அப்படியே மொபைலில் வேறு ஸ்பேஸ் இல்லை, அதனால் பிட்டு பிட்டாக ஃபோட்டோ மாதிரி எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் எனக்கு ஸ்ட்ரக் ஆகிடுச்சு, அதாவது அந்த நூலே ஸ்ட்ரக் ஆகிடுச்சு, உருவி உருவிட்டு வரல. சரி நான் அதையும் இந்த துவம்சம் பண்ணி அப்படியே கையில் வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த பழைய அந்த ஃபஸ்ட்டு பை காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த இது அழகாக வந்துச்சு. எனக்கு ஆசையாக இருந்துச்சு இந்த உருவும் போது. அந்த சவுண்டு இப்போ அடுத்து வரும் பாருங்கள்.